السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أو إطعام في يوم ذي مسغبة. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் ஆறாம் நாள் தராவீஹை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. கண்ணியமிக்கவர்களே, பொதுவாகவே உலகத்தில் ஒருவர் மற்றவரின் மீது நேசம் கொள்வது, அன்பு வைப்பது என்பது பொதுப்படையாக உள்ள விஷயமாகும். ஒருவர் பிறர் மீது அன்பு காட்டுகிறார் என்று சொன்னால் அதில் ஏதேனும் ஒரு காரணம் இருக்கும். ஒன்று, அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல பண்பின் காரணமாக, அல்லது அவரோடு இருக்கக்கூடிய பணத்தின் காரணமாக. இது இப்படியாக ஏதேனும் ஒரு காரணத்தினால் அவர் மீது அன்பு ஏற்படும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எந்த ஒரு காரியத்தை நாம் செய்தாலும் இன்ன காரியத்தை நீங்கள் செய்தால் உங்களுக்கு இது கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருவார்கள். ஆனால் சொர்க்கமே சில நபர்களை விரும்புகிறது. சொர்க்கமே சில நபர்களை விரும்புகிறது. அது யார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லி காட்டுகிறார்கள். நான்கு நபர்களை சொர்க்கம் விரும்புகிறது. சொர்க்கமே ஆசைப்படுது அவர் மேல. சொர்க்கமே என்ன செய்யுது? அந்த மனிதரின் மீது பிரியம் வைக்குது. அந்த நான்கு தன்மைகள் யார்கிட்ட இருக்குமோ அவங்க மேல என்ன செய்யுது? சொர்க்கம் ஆசைப்படுது. அந்த நான்கு பேர் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல் ஜன்னத, நிச்சயமாக சொர்க்கம் என்பது முஷ்தாகத்துன் இலா அர்பஅத்தி நஃபர், நான்கு நபர்களை அது பிரியப்படுகிறது. ஷகபத் என்று சொன்னால் ஆசை வைப்பதுன்னு அர்த்தம். இஷ்கு பிரியம், ஆசை, அன்பு என்பதாக அதற்கு அர்த்தங்கள் உண்டு. அந்த நான்கு நபர்கள், முதலாம் நபர் யார்?
இலா மத்அமில் ஜீஆன், பசித்தவருக்கு உணவளிப்பவர். பசித்தவருக்கு யார் உணவளிப்பாரோ அவரை யார் எது விரும்புது? சொர்க்கமே விரும்புது அவர். இப்போ நோன்புடைய காலம், நோன்பு திறப்பதற்காக வேண்டி எவ்வளவோ பல செலவுகள் செய்யப்படுது. நோன்பு திறப்பதற்காக அல்லாமல் வீட்டில் போய் சாப்பிட்றது கூட என்ன செய்யப்படுது? தனியாக ஒரு டிஃபன் ஏற்பாடு செஞ்சு கொடுக்கப்படுது. நோன்பாளியே என்ன செய்கிறாங்க? பசித்து தான் இருக்கிறாங்க. அவன் நோன்பாளிக்கு கொடுக்கக்கூடிய அந்த உணவும் கூட, அந்த உணவை யார் தயாரித்து கொடுக்கிறாரோ அவரை சொர்க்கம் விரும்புகிறது. எவ்வளோ பெரிய பாக்கியம்! இன்னைக்கு நிறைய இடங்கள்ல பள்ளிவாசல்களில் கஞ்சி முறை செய்கிறதுக்கு, இஃப்தார் முறை செய்கிறதுக்கு, வித்ரியா முறை செய்கிறதுக்கு போட்டி. ஏதாச்சும் ஒரு இடம் காலியாக ஆகாதா, நம்ம உள்ள நுழைஞ்சிடலாம். ஏன்? அந்த நன்மைகளை அவர்கள் அறிஞ்சிருக்கிறாங்க, நன்மைகளை புரிந்திருக்கிறார்கள். அதன் காரணமாக என்ன செய்கிறாங்க? யாராச்சும் ஒருத்தன் விலகிட்டாங்கன்னா டக்குன்னு என்ன அந்த முறையை நான் செய்கிறேன் அப்படின்ட்டு என்ன செஞ்சிருவாங்க, உடனே அந்த முறையை தான் எடுத்துருவாங்க. இப்படி என்ன செஞ்சாங்க? நன்மைகளில் போட்டி போடக்கூடிய அப்படிப்பட்ட இந்த மனிதர்களை, ஏழைகளுக்கு உணவளிக்கக்கூடியவர்கள், பசித்தவருக்கு உணவளிக்கக்கூடியவரை அந்த சொர்க்கம் விரும்புகிறது. அப்படி யாரெல்லாம் உணவை அளிக்கிறாரோ அப்படிப்பட்ட அந்த மனிதரை சொர்க்கம் விரும்புகிறது என்று சல்லல்லாஹு சொன்னாங்க. அதே போல நோன்புடைய காலங்களில் ஒரு நபருடைய உணவு 2 பேருக்கு போதுமானது, 2 பேருடைய உணவு 3 நபர்களுக்கு போதுமானது, 3 பேருடைய உணவு 4 நபர்களுக்கு போதுமானது. இது நான் சொல்லலை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரி ஷரீஃபில் அந்த ஹதீஸ் வருது. தாமுல் இஸ்னை, இரு நபர்களுடைய உணவாகிறது, காஃபி சலாசா, 3 பேருக்கு அது போதுமானது. இன்னைக்கு 2 பேருடைய உணவு 3 பேருக்கு போதுமானது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனா இந்த 2 பேருடைய உணவு ஒரு ஆளுக்கு நீங்க பத்த மாட்டேங்குது. 2 பேருடைய உணவு இன்னைக்கு ஒரு நபருக்கு பத்த மாட்டேங்குது. ஆனா நோன்பு தான் வைக்கிறாங்களா அப்படிங்கிறது சந்தேகமா இருக்கு. அடுத்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தாமு சலாசா, 3 பேருடைய உணவு காஃபில் அர்பா, அது 4 பேருக்கு போதுமானது. அது 3 பேருடைய உணவை வச்சு 4 பேர் நீங்க சாப்பிட்டுடலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற மாதிரி அந்த உணவை நாம் சாப்பிட்டா அது 4 பேருக்கு போதுமானது. நல்ல வயிறு முட்டை நல்லா சாப்பிட்றாருன்னு வைங்க, அவருக்கு 4 பேர் இல்லை 5 பேர் இல்லை 50 பேருடைய சாப்பாடு கொடுத்தாலும் பத்தாது. அப்ப பசித்தவருக்கு உணவளித்தல் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கம் அவரை விரும்புகிறது. அமல்களிலேயே மிகவும் சிறந்த அமல் என்ன அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பசித்தவருக்கு நீங்கள் உணவளியுங்கள், இதுதான் அமல்களிலேயே மிக சிறந்ததுன்னு சொன்னாங்க. அதுமாதிரி ஹஜ்ஜிக்கு போவங்களை பார்க்கலாம். ஹஜ்ஜிக்கு போறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க? எல்லாருக்கும் விருந்து கொடுப்பாங்க. இதுவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை.
ஹஜ்ஜுக்கு போறவங்க, உம்ராவுக்கு போறவங்க என்ன செய்வாங்க? போறதுக்கு முன்னாடி சொந்த பந்தங்கள்லாம் கூப்பிட்டு என்ன செய்வாங்க? உணவு கொடுப்பாங்க, விருந்து கொடுப்பாங்க. இதுவும் மார்க்கத்திலே சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். அதே போல பசித்தவருக்கு உணவை கொடுக்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவத்தை என்ன செய்கிறான்? அல்லாஹ் அழித்து விடுகின்றான். இது ஈமானுடைய அடையாளமாக இருக்கிறது. மேலும் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவதற்கு இந்த காரியம் மிகவும் நமக்கு உதவியாக இருக்கிறது. அடுத்து சலதா சொல்றாங்க, யார் பசித்தவருக்கு உணவளிப்பாரோ அவருடைய அந்தஸ்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்துகிறான். இது முதல் மனிதர், முதல் நபர். இரண்டாவது நபர் யார்? வஹாஃபிலுல் லிசான், நாவை பாதுகாக்கக்கூடியவர். அது நோன்பு வச்சுட்டு என்ன செஞ்சிடக்கூடாது, யாரை பற்றியும் திட்டுறது, பேசுறது, கோல் சொல்றது, பொய் சொல்றது, அடுத்தவங்களை பற்றி என்ன செய்யறது, குறை சொல்றது, இது போன்ற காரியங்கள் நம்ம பேச்சை வச்சுக்கவே கூடாது. அப்படி பேசுறதுனால நமக்கு பாவம் சேருவது மட்டுமல்ல, அவருடைய பாவம் சேர்ந்து நமக்கு வருது. நம்ம பேசுறதுனால நம்முடைய பாவம் மட்டுமல்ல, நம்முடைய நன்மை பூரா அவருக்கு போயிடும். ரமலான் மாசத்துல ஒரு பர்லு தொழுதா எவ்வளவு நன்மை? 70 பர்லுடைய நன்மை. தேவையில்லாம மற்றவர்களை பற்றி நம்ம பேசி புறம் பேசி கோல் சொல்லி நம்முடைய நன்மையை நம்ம இழக்கணுமா? தேவையில்லை. அப்ப நாவை யார் பாதுகாக்கிறாரோ அவரை சொர்க்கம் விரும்புகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லலாம். இப்ப நாவை பாதுகாக்கிறதுனா என்ன? பொய் சொல்வதை விட்டும் பாதுகாக்கணும், புறம் பேசுறதை விட்டும் பாதுகாக்கணும், கோல் சொல்றதை விட்டும் பாதுகாக்கணும், ரகசியத்தை பரப்புவது, ரகசியமான விஷயங்களை பரப்புவதை விட்டு என்ன செய்ய நாவை நாம் பாதுகாக்கணும். பிறரை திட்டுறது, அடுத்தவங்க வந்து சாபம் விடுறது. இந்த ரமலானுடைய காலத்தில் என்ன செய்யறது? சாபங்கள் விடுறது. அது மாதிரி பிள்ளைகள் எதாவது தவறு செஞ்சிட்டாங்கன்னா அவங்கள என்ன செய்யறது? சாபம் விடுறது. ரமலானுடைய மாதம் தாய்மார்கள் நல்ல ஞாபகம் வைக்கணும். ரமலான் மாதம் முழுவதும் துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரம், ஒவ்வொரு நேரமும் மற்ற மாதங்களை போன்ற அல்ல ரமலானுடைய மாதம், ஒவ்வொரு நேரமும் கபூலாயிடும். நீங்க பிள்ளைகளை வந்து நாசமா போ, எருவு மாடு, அவனை இவனை வச்சுங்க, அப்படியே போயிடுவான். அப்புறம் போயிட்டு அவன் யாருக்கு நஷ்டம்? பெற்றோராகிய நமக்கு தான் நஷ்டம். அதனால ரமலான் மாசத்துல ஒவ்வொரு நேரமும் துவா கபூலாகக்கூடிய நேரம். நாம் பேசும் பொழுது நம்முடைய நாவை நம்ம மிகவும் ஜாக்கிரதையாக நாம் பயன்படுத்த வேண்டும். அதே போல மற்றவரோட என்ன செய்யுது, தகராறு பண்றது, இது போன்ற காரியங்கள் என்ன செய்யக்கூடாது, நம்ம இந்த நோம்புடைய காலங்களை வைக்கக்கூடாது. அப்ப நாவை பாதுகாத்து யார் பாதுகாக்கிறாரோ அவரை சொர்க்கம் விரும்புகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூன்றாவது வத்தாலில் குர்ஆன், குர்ஆனை யார் ஓதுகிறாரோ அவரை சொர்க்கம் விரும்புகிறது. அதிகமாக என்ன செய்யணும்? குர்ஆன் ஷரீஃபை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் தான் என்னென்ன ஓத முடியுமா ஓதுங்க. ஒரு நாளைக்கு அரை பக்கம் தான் ஓத முடியுமா ஓதுங்க. ஒரு நாளைக்கு கா ஜூஸு அல்லது அரை ஜூஸு, ஒரு ஜூஸு என்ன செய்யணும் ஓதலாம். இது ஒரு காலத்துல வந்து பெண்களுக்கு மத்தியில போட்டி இருக்கும். நீ எத்தனை குர்ஆன் முடிக்கிற, நான் எத்தனை குர்ஆன் முடிக்கிறேன், நீ 5 முடிச்சியா நான் 6 முடித்தேன், நீ 8 முடிச்சியா நான் 10 முடித்தேன், அப்படி போட்டிகள் இருந்துச்சு இன்னைக்கு. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா நோன்பை வைத்துக்கொண்டே சில தாய்மார்கள், இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் அல்ல, சில தாய்மார்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நோன்பு வச்சுக்கிட்டே சீரியல் பார்க்குறாங்க. நோன்பு வச்சுக்கிட்டு பகல் நேரத்தில் சில பேர்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, பகல் நேரத்தில் வந்து சீரியல் பார்க்க முடியாத என்ன செய்வீங்க? நோம்புடைய காலங்கள் நோன்பு வச்சுக்கிட்டு நோன்பு திறந்துட்டு நாங்கள் பார்ப்போம். நோன்பு திறந்து பார்த்தா கூடுமா? நோன்பு வச்சுக்கிட்டு பார்க்கக்கூடாது. நோன்பு திறந்ததுக்கு பின்னால் நாங்கள் என்ன செய்வோம்? டவுன்லோட் பண்ணி பார்த்துருவோம். டவுன்லோட் பண்ணி நாங்கள் பார்த்துருவோம். எப்போ பார்த்தாலும் அது கூடாது, அது ஹராம் தான். நீங்கள் நோன்பு வச்சுக்கிட்டு பார்த்தாலும் சரி, நோன்பு திறந்துட்டு பார்த்தாலும் சரி, மற்ற நாட்களில் நீங்கள் மற்ற மாதங்களில் பார்த்தா எப்போ பார்த்தாலும் அந்த சீரியல் பார்க்குறதுங்கிறது என்ன, அது ஹராம் தான். அதே போல் வாலிபர் வந்து இந்த கிரிக்கெட் பார்க்குறது 20-20, அது நீங்கள் எப்போ பார்த்தாலும் அது ஹராம் தான். அது மிகப்பெரிய சூதாட்டம் அது. அதை நம்ம வேறு டைம் ஒதுக்கி நம்ம என்ன செய்கிறோம்? கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 3 மணி நேரம் அது ஓடுது அந்த கிரிக்கெட்டுடைய இது. அதை நம்ம உட்கார்ந்து நம்ம என்ன செய்யறோம்? 3 மணி நேரம் நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். நம்முடைய அமல்கள் செய்யாமல் 3 மணி நேரம் ரமலானுடைய நேரம் என்ன செய்ய நமக்கு வீணாக கழிந்து போகுது. அப்படி நம்ம யோசிக்கணும், என்னுடைய நேரம் வீணா போகுது அப்படின்னு நம்ம என்ன செய்ய யோசிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்றாவது யார் குர்ஆனை ஓதுகிறாரோ அவரை சொர்க்கம் விரும்புகிறது. நான்காவதாக சொன்னாங்க, இந்த ரமலானுடைய மாதத்தில் யார் நோன்பு வைக்கிறாரோ அவரை சொர்க்கம் விரும்புகிறது. இந்த குர்ஆன் ஓதுறம் பார்த்தீங்களா, அந்த குர்ஆன் ஓதுறனுடைய சிறப்பை பற்றி இமாம்கள் சில கருத்துக்கள் சொல்றாங்க. அது ஒரு 3 இமாம்களுடைய கருத்தை பற்றி நம்ம பார்ப்போம். ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, எப்படி அடியார்களை விட அல்லாஹ் சிறந்தவனாக இருக்கின்றானோ அதே போன்று அனைத்து பேச்சுகளையும் விட குர்ஆனை ஓதுவது என்பது, குர்ஆன் என்பது மிகவும் சிறப்பிற்குரியதாக இருக்கிறது. அடுத்து ஹப்பாப் இப்னு அரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் பக்கம் நீ நெருங்க வேண்டுமா, அல்லாஹ்வை நீ நெருங்க வேண்டுமா, அதற்கு ஒரே ஒரு பொக்கிஷம், ஒரே ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னால் அது அல் குர்ஆன் தான் என்று சொல்றாங்க. அதே போல அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இவங்க சஹாபி, அவங்க சொல்றாங்க, குர்ஆனை நீங்கள் மரணம் செய்யுங்கள். குர்ஆன் நீங்க என்ன செய்யுங்க, குர்ஆனை நீங்கள் மரணம் செய்யுங்கள். யார் குர்ஆனை மரணம் செய்கிறாரோ அவருடைய உள்ளத்தை நரக நெருப்பு தீண்டுவதை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து விடுகின்றான் என்று அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நம்ம சொல்லி காட்டுறாங்க. அப்ப அதிகமாக குர்ஆன் ஓதணும். நான்காவதா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரமலான் மாசத்துல நோன்பு வைக்கிறது. வெறும் நோன்பு வைக்கிறதுனா சஹர் சாப்பிட்டுட்டு நோன்பு வச்சுட்டோம், நோன்பு திறந்துட்டோம் போயிட்டோம் அப்படி அல்ல. ரமலான் மாதம் நோன்பு வச்சிருக்கோம்னு சொன்னா அந்த நோம்பினுடைய சட்டத்திட்டங்களை நம்ம பேணணும், அந்த நோம்பினுடைய ஷரத்துக்களை நிபந்தனைகளை நம்ம பேணணும், ஒழுக்கங்களை நம்ம பேணணும். ஒழுக்கங்களை என்னது, நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு தொழுவ வரணும், தொப்பி போடணும், தாடி வைக்கணும். ரமலான் மாசத்துல என்ன செய்யணும், நம்ம தாடி வைக்கணும். ஏன்னா எத்தனையோ பேர் நம்ம ஏமாத்திட்டு இருக்கிறோம். அல்லாஹ் கொஞ்சம் ஒரு மாசத்துக்கு ஏமாத்துவோமே, ஒரு மாசத்துக்கு நம்ம யாரை ஏமாத்துவோம்? தாடி கிடி வச்சு என்ன செய்வோம்? அல்லாவை ஏமாத்துவோம் நம்ம. அப்படி அல்ல கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொரு நாளும் யோசிச்சுட்டு இருக்கிறோம்.
மௌத்துக்கு பிறகு கியாமத்துடைய நாளையில ரசூலுல்லாவை நம்ம வந்து சந்திக்க போறோம். ரசூலுல்லா எப்படி இருப்பாங்க அப்படின்னு ஹதீசுகள் இருக்கு. அவங்களுடைய கண் இப்படி இருக்கும், மூக்கு இப்படி இருக்கும், காது இப்படி இருக்கும் அப்படின்னு ஹதீசுகள் இருக்கு. இருந்தாலும் நம்ம ஒரு உருவத்தை நம்ம என்ன செய்ய முடியாது, ஒரு வரையறை செய்ய முடியாது, இப்படிதான் ரசூலுல்லா இருப்பாங்க அப்படின்னு. ஆனால் யாரு தாடி வச்சிருப்பாங்களோ வஃபாத்துக்கு பின்னால கபூர்லயே ரசூலுல்லாவை பார்க்கலாம். கபூர்லயே என்ன செய்யலாம், ரசூலுல்லாவை பார்க்கலாம். என்ன ஒரு ஷரத்து? தாடி வச்சிருக்கணும். தாடி இல்லாம நீங்க வஃபாத் ஆயிட்டீங்க, அடக்கம் பண்ணிட்டாங்க அவங்களன்னு சொன்னா ரசூலுல்லாவுடைய முகத்தை உங்களுக்கு காட்டினாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொள்வார்கள் அப்படின்னு ஹதீஸ் இருக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த முகத்தை நம்ம பார்க்கணும்னு சொன்னா அவங்களுடைய சுன்னத்தாகிய அந்த தாடியை நம்ம என்ன செய்யணும், நம்ம வைக்கணும். இந்த ஒரு மாசம் மட்டும் சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா, இந்த ஒரு மாசம் மட்டும் வச்சிருப்பாங்க. பெருநாள் அன்னைக்கு காலையில தொழுவ வருவார், நல்லா பளபளன்னு வருவார். இது யாரை ஏமாத்துறது? இது அல்லாவை ஏமாத்துறதா? உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க, உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க. அது ஒரு காமெடியா கூட சொல்லுவாங்க. ஒருத்தர் ஹஜ்ஜிக்கு போனாராம், போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்தார். இங்கே போகும்போது நல்லா பெரிய இவ்வளவு பெரிய தாடி, போகும்போது நல்லா கம்பீரமா போனார். போயிட்டு வரும்போது பூரா தாடி எடுத்துட்டார். எடுத்துட்டு பளபளன்னு வராரு. ஏங்க அப்படி வந்தீங்க? ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. என்னங்க சொல்லியிருக்கிறாங்க? அன்று பிறந்த பாலகனை போன்று ஆகிட்டாங்க ஹாஜிமார்கள், அதெல்லாம் நான் தாடி எடுத்துட்டேன். இப்படி தவறா விளங்கிக்கிறது. இப்ப கண்ணியமிக்கவர்களே, ரமலான் மாதத்துல நோன்பு வைக்கிறதுன்னு சொன்னா அதனுடைய ஷரத்துக்களை நிபந்தனைகளை பேணி நம்ம என்ன செய்யணும், நோன்பு வைக்கணும். 5 நேரம் தொழுகிறோம், ஃபஜ்ர் தொழுகிறோம், லுஹர் தொழுகிறோம், அசர் தொழுகிறோம். மகரிப் நேரத்துல நோன்பு திறந்தவொடனே நிறைய பேர் போயிடுறாங்க. ஏன் மகரிப் தொழுக கடமை இல்லையா? மகரிப் தொழுக கடமையா இல்லையா? ஒரு ஃபர்லு இமாம் ஜமாத்தோட தொழுதோம்னு சொன்னா 70 ஃபர்லுடைய நன்மை கிடைக்குது. அதை நம்ம வந்து மனசுல ஆழமா பதிய வைக்கணும். 5 நோம்பு முடிஞ்சிருச்சு, இன்னும் இருக்கக்கூடியது இன்னும் ஒரு சில நாட்கள் தான், அப்படியே ஓடிடும். 10 அப்புறம் 17 27 முடிஞ்சிடும், பெருநாள் வந்துடும். நிறைய நபர்கள் மகரிப் தொழுகாமே எனக்கு என்ன செய்யறாங்க, போயிடுறாங்க. சீரணியை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு நேராக போயிடுறாங்க. மகரிப்பு தொழுகிறது இல்லை. அப்ப மகரிப் தொழுவ அவங்களுக்கு கடமை இல்லையா? மகரிப்பும் தொழுவோம், தொழுதுட்டு தான் போகணும். அல்லாஹ்வுக்காக வேண்டி நோன்பு திறப்பதற்காக அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே பள்ளிக்கு வந்துட்டோம். ஒரு 10 நிமிஷம் மகரிப்பு தொழுதுட்டு போறதில்ல நம்ம என்ன செய்ய என்ன ஆயிட போறதில்லை, எதுவும் நமக்கு வீணாக ஆக போறதில்லை. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கம் யாரை விரும்புகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்களோ இந்த 4 விதமான நபர்களை அந்த கூட்டத்திலே நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்யக்கூடிய எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய சிறு சிறு பாவங்களை அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்தருள்வானாக. இந்த ரமலானுடைய மாதத்திலே முதல் பத்திலே நாம் இருக்கின்றோம். அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்துகளை நம்மின் மீது பொழிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.